தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு mango bar தான். சீசன் இருக்கும்போதே செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம டப்பாவில் போட்டால் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் பாட்டிலில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து பச்சை மாங்காய் கொஞ்சம் இருந்தது, அதை பாதி இருந்தது அதை நறுக்கியிருக்கேன். அப்புறம் நீல மாம்பழம், எந்த மாம்பழம் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தோல் சீவ வேண்டியது தாங்க. பச்சை மாங்காவை நல்லா, இது வந்து மாம்பழம் தாங்க. பழுத்தாக பழுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நல்லா வந்து தோல் சீவிக்கோங்க. நான் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா mango பல்ப்பு பழுத்ததும் பழுக்காததும் ரெண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட மிச்சம் இருக்கிறதையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போது கட்டி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருக்கணும். அப்படி கட்டி இருந்தது, ஒன்று ரெண்டு மாங்காய் இருந்ததுனாலும் நம்ம மறுபடியும் அரைச்சிடலாம். இப்போ அரைச்ச விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு அப்படியே கிளறி கொடுக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு மெதுவாக நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான். பக்கத்தில் இருந்து இது கிளறணுங்க. நீங்கள் ஏலக்காய் பொடி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இதில் வெல்லமும் சர்க்கரையும் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். தூள் வெல்லம், சுத்தமான வெல்லம். அதோட அரை கப்பு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தவாறே சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம சர்க்கரை சேர்க்கும்போது இலகி வரும்.
நல்லா அப்படியே கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே வாங்க. நல்லா நம்ம போட்டதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகும், திக்காகும். இப்போ இதில் இது ஆப்ஷனல் தான், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. நல்லா ஒரு கிளாஸ் பதம் வரைக்கும் வருங்க. நல்லா கிளாஸாக வரும், பார்க்கறதுக்கு கண்ணாடி பதம் மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மூணு நாள் நமக்கு நல்லா காயணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக எடுத்து ஊற்றிங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வேணும். அதுதான் பக்குவம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நெய் தடவி ஒரு தட்டில் போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் திக்காக தான் போடுறேன். நீங்கள் மெல்லிசாக வேணும்னா மெல்லிசாக கூட போட்டுக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் நேரம் காயணுங்க. நல்லா ரெண்டு மூணு நாளைக்கு காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அதிகமாக இருந்தால் கூட நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் நெய் தடவி அதுலேயும் நம்ம போட்டுக்கலாம். இது மூணு நாள் காயட்டும், நம்ம பார்க்கலாம். வந்து இது வந்து ஓரளவு காஞ்சிருக்குங்க. நான் இந்த சைடு இருக்கிறத திருப்பி போட்டிருக்கேன். அப்போ நமக்கு சீக்கிரமாக காயும். பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து இன்னும் காயலை. அதனால் நான் என்ன பண்ணுறோம், நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு பீஸாக திருப்பி போட்டு காய வைக்கலாம். நான் நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே கொஞ்சம் வெயில் மழையும் வெயிலுமா மாறி வேறு வருது.
பீஸாவோ ரோலாவோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுடலாம். இது நான் வந்து தடியாக இருக்குது. சென்னையில் விட்டு விட்டு மழை பெய்யறதால நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், கொஞ்சம் காயணும். அதனால் காய வேண்டியதெல்லாம் இப்படி எடுத்து நம்ம அப்படியே திருப்பி திருப்பி போட்டுடலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். mango bar ரெடி ஆகிடுது. நான் இப்போ வந்து நமக்கு வெயில் காலம் இல்லை, கொஞ்சம் மழை விட்டு விட்டு பிடிக்குது சென்னையில். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் திக்னஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் காயலாம். நான் இப்போ இதை கட் பண்ணிட்டு போகிறேன். இது பாருங்கள், இது இன்னும் காய ஆரம்பிக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் பதம் இருக்குது. இதை வந்து அப்படியே கட் பண்ணி அப்படி அப்படியே பசங்க வந்து வாயில் போட்டுக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வெயில் நல்ல வெயில் அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக காஞ்சிடும். நான் இதோட பார்த்திங்கன்னா மூணு நாளாக நான் காய வச்சிட்ருக்கேன். இன்னும் வந்து இது ரொம்ப காயலை, இது ஓரளவாவது காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், திக்னஸ் இவ்வளோ வேணும், நல்லா வெயில் அடிச்சதுன்னா திக்னஸ் வந்து இந்த அளவு போடுங்க. இல்லாட்டினா ரொம்ப மெல்லிசாக நீங்கள் போட்டுக்கிட்டால் சீக்கிரமாக காஞ்சி எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீட்டாக ரோல் மாதிரி கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் கட் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, mango bar ரெடி ஆகிடுது. இது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் காயணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த சீசனில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் கொஞ்சம் மெல்லிசாவே ஊற்றுங்க, அப்போ நமக்கு சீக்கிரம் காஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.